அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஜாக் மிஷினோட ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப எப்படி வந்து இதை யூஸ் பண்ணுறது, பிகினர் வந்து யூஸ் பண்ணலாமா, இதை வாங்குறதுக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அண்ட் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். என் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நான் இந்த மிஷினை பற்றி வந்து சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினுக்கு பின்னாடி வந்து ஒரு பவர் பட்டன் இருக்கும். நம்ம மெயின் சுவிட்ச் வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த பவர் பட்டனையும் வந்து ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும் அப்படின்னா வந்து ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் சைடு வந்து பவர் கரெக்டாக இருந்தது அப்படின்னா வந்து ஸ்டெப்லைசர் தேவையில்லை கண்டிப்பாக வந்து. ஆனால் ஸ்டெப்லைசர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து நான் இன்னும் வைக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பி மைனஸ்க்கு வந்து நம்ம அந்த பின்னாடி இருக்கிற பவர் பட்டன் ஆன் பண்ணோடனே இந்த மாதிரி பி மைனஸ் அப்படின்னு வந்துடும். பி வந்து பொசிஷன் நம்ம வந்து தைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு மிஷினு. நமக்கு வந்து பி வந்து பார்த்திங்கன்னா இந்த மைனஸில், அதாவது கீழே இருக்கணும் அந்த மைனஸ். சப்போஸ் வந்து மேலே இருந்துச்சு அப்படின்னா வந்து நமக்கு தைக்கிறதுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் அந்த பி மைனஸ் இந்த பொசிஷனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து தைச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பி மைனஸ் கீழே இருக்கும்போது நம்ம வந்து எப்படி தையல் விழுது, இதே மேலே இருந்தால் எப்படி தையல் விழுது அப்படின்னு வந்து காமிக்கல காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பி மைனஸில் இருக்குல்ல, இப்போ நீடில் நம்ம தைக்கும் போது கீழேயே வந்து போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், கிளாத்துக்குள்ளேயே வந்து அந்த ஊசி வந்து இருக்கும். இதே பி மைனஸ் மேலே இருந்துச்சு அப்படின்னா எப்படி வந்து தைக்கிது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். இப்போ வந்து மேலே ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பி மைனஸ் வந்து மேலே போயிருச்சா, இப்போ வந்து எப்படி தைக்கிது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம திருப்பும் போது அந்த நீடில் வந்து நமக்கு மேலே போயிடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ மேலே போயிருக்கும் போது நம்ம இப்படி இப்போ கிளாத்தை வந்து நம்ம டேர்ன் பண்ணும் போது நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நமக்கு எப்போவுமே வந்து அந்த ஊசி கீழே அந்த கிளாத்துக்குள்ளே குத்தி இருக்கணும். அப்போ தான் நமக்கு தைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால அந்த பி மைனஸ் வந்து நம்ம கீழே இருக்கிற மாதிரியே நம்ம மிஷினில் வந்து செட் பண்ணிக்கோங்க. இந்த இந்த ப்ரொசீஜர் தெரியாமையே நான் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டேன். எதுக்கு இது மேலே இருக்குது, எனக்கு ரொம்பவே வந்து டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இதை வந்து கீழே வைக்கணும் அப்படின்னு. கீழே தான் மெக்கானிக் வச்சு கொடுத்துருந்தாங்க. நான் எப்படியும் ப அந்த ஸ்பீட் பட்டனை அமுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மேலே வர வச்சுட்டேன். இந்த மாதிரி இருந்தனால எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அதனால தான் வந்து இதை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வா மிஷின் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரியே செட் பண்ணி கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஊசி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழேயே இருக்கும். அதுதான் வந்து நமக்கு சேஃப்டியும் கூட. பிள்ளைங்க வந்து கை வச்சிருவாங்க சில டைம். நம்ம வந்து மிஷினை ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் அது கீழே போய் இருக்கிறதா நமக்கு வந்து சேஃப்டி.
இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பீட் பட்டன் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் இப்போ தான் வந்து மிஷின் வாங்குறீங்க, நீங்கள் நார்மலாக பெடல் மிஷின் தான் வந்து தைச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த ஜாக் மிஷின் வாங்கணும்னு ஆசை அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும், இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது அப்படிங்கிறது பயமே உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து பெடல் மிஷினில் எந்த ஸ்பீடுக்கு வச்சு வந்து ஸ்டிச் பண்ணீங்களோ அந்த ஸ்பீடு கூட இதில் இருக்குது. ஏன்னா அந்த ஸ்பீடு வந்து அஞ்சுலேருந்து செட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அஞ்சை வச்சு கூட நீங்கள் தைச்சு பார்க்கலாம். அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த மிஷினோட அதை வந்து நம்ம பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நாற்பது ஸ்பீடில் தான் வச்சு தைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஆரம்பத்தில் இருந்தே வந்து அந்த நார்மல் மிஷின்லேயுமே வந்து மோட்டார் வச்சு ஃபிக்ஸ் பண்ணனால எனக்கு வந்து நாற்பதில் வச்சாதான் இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து தைக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து நாற்பதில் தான் வச்சு வந்து தைக்கிறேன். நீங்கள் வேணும்னா கூட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா குறைச்சும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது வாங்கும்போது வந்து பயமாக தான் இருந்தது. ஏன்னா டோட்டலாக அந்த பெடல் மிஷினை விட நிறைய சேஞ்சஸ் வந்து இதில் இருக்கும். அதனால் நமக்கு வந்து பயமாக இருக்கும். அதனால் அந்த நம்ம வந்து பழகிட்டோம், ஒரு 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 வாரம் வந்து நம்ம பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மிஷினுமே வந்து செட் ஆயிரும். அதனால் இப்போ தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணுறது அதை வந்து பெஸ்ட்டாக வந்து பண்ணிக்கோங்க. என்னோட அது சஜஷன் வந்து அதுதான். ஏன்னா ரொம்ப நம்ம காசு அடிக்கடி போட்டு மிஷின்லாம் வாங்க முடியாதுல்ல. அதனால் ஒன் டைம் வந்து வாங்குகிறோம், அதை வந்து பெஸ்ட்டாக வந்து வாங்குறது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் ஸ்டிச் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து பெ சின்ன தையல்லேருந்து பெரிய தையல் கூட நம்ம இதில் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சின்ன ரொம்ப குட்டி தையல் இருக்கும், டாட் டாட்டில் இருந்து இந்த தையல் வந்து இருக்கும், பெரிய ஓடு தையல் வரைக்கும் இருக்கும். நம்ம வந்து நம்ம ப்ளீட் வைக்கும் போது ஒரு ஓடு தையல் போட்டுட்டு அந்த நூலெல்லாம் பிரித்து இழுப்போம்ல, அந்த தையல் வரைக்கும் இதில் வந்து இருக்குது. நம்ம நார்மலாக ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை இன்ச் அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு அதாவது ஹெம்மிங் பண்ணும்போது அந்த மாதிரினா கொஞ்சம் பெரிய தையல் வச்சுக்கிறதுக்கு இந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லைட்டாக அந்த பிளேட்டை வந்து கீ கீழே வந்து இறக்கி விட்டுட்டு இப்படி லைட்டாக பிடிச்சிட்டு நம்ம வந்து திருப்பினாலே வந்து அது ரொட்டேட் ஆகும், அது வந்து சுற்றிக்கும். நம்ம வந்து எந்த ஸ்டிச்சஸில் வேணாலும் வைக்கலாம். இப்போ வந்து பேக் ஸ்டிச் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் வந்து நான் கா தச்சு வந்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம நார்மலாக தைச்சிட்டு இருக்கும் போதே லைட்டாக அந்த பிளேட்டை வந்து கீழே வந்து அமுக்கி விட்டோம் அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பேக் ஸ்டிச் வந்து போட்டுரும். நம்ம நார்மலாக பெடல் மிஷினில் பின்னாடி இருக்க அந்த ஒரு இது ஹோல்டரை தூக்கி விட்டுட்டு தான் நம்ம வந்து பேக் ஸ்டிச் வந்து போடுவோம். இதில் லைட்டாக இந்த பிளேட்டை அமுக்கி விட்டாலே போதும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பேக் ஸ்டிச் வந்து போட்டுரும். இது வந்து இந்த மிஷினுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே போதும், எத்தனை பேக் ஸ்டிச் வேணாலும் இது போட்டுகிட்டே இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து பேக் ஸ்டிச் வந்து போட்டிருக்குன்னு. அடுத்த ஆப்ஷன் வந்து பார்க்கலாம். நம்ம வந்து மிஷினுக்குள்ளே இதுக்கு வந்து நார்மல் மிஷின் மாதிரி இதுக்கு ஆயில் அப்பப்போ வந்து ஊற்றணும் அப்படின்ற தேவை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு அரை லிட்டர் ஆயிலை மொத்தமாக தான் நம்ம வந்து ஊற்றி ஊற்றி வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம தைக்கும் போது நம்ம மிஷின் வந்து ரன் ஆகும்போது ஆயில் ஃபுல்லாகவே வந்து இந்த கிளாஸ் ஃபுல்லாக வந்து நமக்கு தெரிக்கிறது தெரியும். நம்ம வந்து தைக்கும் போதே அதை பார்க்கலாம். அப்படி தெறிக்கும் போது அந்த ஆயில் வந்து நல்லா பியூராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த மிஷின் ஆயிலை மாற்ற தேவையில்லை. அது வந்து ஒரு எல்லோ கலரில் நமக்கு மாறிடுச்சு அப்படின்னா இதில் தெறிக்கும் போதே தெரியும், ஒரு மாதிரி கலர் வந்து சேஞ்சாக இருக்கும். அப்போ வந்து நம்ம மிஷின் ஆயில் வந்து கட்டாயம் மாற்றிக்கணும். மிஷினுமே வந்து ஒரு மாதிரி சவுண்ட் கேட்க ஆரம்பிக்குது. அந்த டைமில் நம்ம கட்டாயம் வந்து மிஷின் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். அரை லிட்டர் வந்து வாங்கினோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஹை வரைக்கும் ஊற்றுறதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பாபின் வந்து நூல் சுற்றுறது இது வந்து எனக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் தைச்சிட்டு இருக்கும்போது பெடல் மிஷின்லலாம் நான் ஒரு பத்து பாபினில் மொத்தமாக வந்து நூல் சுற்றி எடுத்து வச்சுட்டு தான் வந்து தைக்கிறதுக்கே உட்காருவேன். ஆனால் இந்த இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பாபின் இருந்தாலே போதும். ஒரு பாபின் வந்து நூல் சுற்றி நம்ம வந்து தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அந்த மிஷினில் போட்டு விட்டோம், பாபின் சுற்றுறதுல போட்டு விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பாபின் முடிய காட்டிலும் இது வந்து சுற்றி ஃபுல்லாயிரும். ரெண்டு வந்து நூல் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோம், ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கும்போது அடுத்த கலர் ப்ளவுஸ்க்கும் இந்த மாதிரி நம்ம நூலை சுற்றி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தைக்க காட்டிலும் இந்த நூல் ஃபுல்லாக வந்து நமக்கு சுற்றி முடிஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்காக சுற்றி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அந்த ஹோல்டர் வந்து அதுவாகவே ரிலீஸ் ஆகிக்கிறோம். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்த டென்ஷன் டென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில நேரம் வந்து லூப் அடிக்கும். எதுக்கு தான் வந்து லூப் அடிக்குது அப்படின்னு நம்ம தெரியாமையே குழம்புவோம். நல்லா தானே இருந்துச்சு, எதுக்கு லூப் அடிக்குது அப்படின்ட்டு நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். ஏன்னா நம்ம வந்து தச்சிட்டு இருக்கும் போது இந்த டென்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம கைப்படும் போதோ கிளாத் படும் போதோ வந்து லைட் லைட்டாக வந்து அதாவது நல்லா டைட்டாகவும் சுற்றிக்கிறோம். சில டைம் வந்து லூஸாகவும் ஆகிக்கும். அப்போது நமக்கு லூப் தையல் விழுந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்ய வேண்டியது இந்த டென்ஷன் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். லைட் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தையல் வந்து போட்டு பார்க்கணும். அப்படி வந்து எந்த இடத்துல வந்து தையல் கரெக்டாக விழுதோ அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஒன்று. அடுத்து கீழே வந்து லூப் அடிச்சிச்சுன்னா கட்டாயம் வந்து பாபின் கேஸை வந்து கழட்டிட்டு பார்த்துக்கோங்க. இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் பட்டன் இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு தையல் வந்து தேவைப்படும். ஒரே ஒரு குத்து தையல் மட்டும் வந்து தேவைப்படும். அப்போ வந்து இந்த பட்டன் வந்து நமக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டோன் லேஸ் வைக்கும் போதும் இந்த பட்டன் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்டோன் லேஸ் வைக்கும்போது ஒரு சின்ன டிப் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு வந்து ஊசியும் உடையாது, நம்ம ஈஸியாக பயம் இல்லாமையும் ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஸ்டோன் லேஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீடு வந்து நார்மலாக நம்ம எப்போதும் தைக்கிற ஸ்பீடில் வைக்காமல் கொஞ்சம் ஸ்பீடையும் வந்து கம்மி பண்ணிக்கணும். ரெண்டாவது தையலையுமே வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் பெரிய தையலாக வந்து வச்சு தைச்சோம் அப்படின்னா கரெக்டாக அந்த ஸ்டோன் லேஸில் அந்த கேப்பில் மட்டும் வந்து ஸ்டிச்சஸ் விழும். அந்த டைமில் நமக்கு வந்து ஊசி உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி வந்து தைச்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். கரெக்டாக அந்த கேப்பில் மட்டும் வந்து ஸ்டிச்சஸ் விழுகும். உங்களுக்கு அவ்வளோ பயம் இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த ப்ளூ கலர் பட்டனை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் தான் விழுகும். அப்போம்போது நமக்கு வந்து பயம் இல்லாமல் நம்ம வந்து இதை தச்சு எடுக்கலாம். கையில் ஹெம்மிங் பண்ணுறதை விட இது வந்து நமக்கு ஈஸியாகவே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மிஷினில் இந்த மாதிரி எல்இடி பல்ப் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம நைட் டைமில் தைக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் நைட் டைமில் நம்ம தைக்கணும் அப்படின்னா இந்த நம்ம வந்து அவ்வளோவா நம்ம ரூமில் இருக்கிற லைட் வந்து அவ்வளோ வந்து வெளிச்சம் இல்லை அப்படின்னாலும் கூட இந்த பல்ப் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் மீடியமாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு எது தேவையோ அதை வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது வந்து இந்த மிஷினில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூல் சுற்றும் போது இந்த ஃபுட்டை இருக்குல்ல, அது வந்து நம்ம கட்டாயம் வந்து மேலே தூக்கி விட்டுறணும். கீ மேலே தூக்கி விடுறதுக்கும் நார்மலாக எல்லா மிஷின்லேயும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த மிஷின்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம தூக்கி விட்டுட்டு தான் வந்து நம்ம பாபின்லேயே நூல் சுற்றணும். நம்ம தைச்சிட்டு இருக்கும்போது நூல் சுற்றும் போது ஓகே, நம்ம வந்து ஏன்னா நம்ம உள்ளக்க துணி வச்சு தைக்கும் போது நமக்கு அந்த பல்லு வந்து தேய்மானம் ஆகாது. சப்போஸ் நம்ம வந்து இப்போ தான் புதுசாக தைக்க போகிறோம், நூல் வந்து கோர்க்கணும் ஒரு ப்ளவுஸ்க்கு அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த பின்னாடி இருக்குல்ல இதை வந்து நம்ம தூக்கி விட்டோம் அப்படின்னா அந்த ஃபுட்டை வந்து மேலே வந்துடும். அப்புறம் வந்து நம்ம பாபின் கேஸையும் கட்டாயம் வந்து கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம நூல் சுற்றணும். அந்த மாதிரி சுற்றுறனால நமக்கு அந்த பல்லு வந்து தேஞ்சு போகாமல் நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். அதுக்காக தான். இன்னொன்று ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து பேக், அதாவது தூக்குறதுக்கு அந்த ஃபுட்டரை வந்து தூக்குறதுக்கு நம்ம நார்மல் மிஷினில் பின்னாடி பிடிச்சி தான் வந்து தூக்குவோம். இதுக்கு வந்து அப்படி கிடையாது. லைட்டாக நம்ம வந்து கால் வச்சுட்டு இப்படி, அதாவது நம்ம தொடப்பகுதி வச்சு இப்படி வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், அந்த ஃபுட்டர் வந்து நமக்கு மேலே தூக்கிடும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது பின்னாடி வந்து தூக்கி விட்டுட்டு நம்ம வந்து கிளாத் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு வந்து அந்த ஃபுட்டர் மேலே ஆட்டோமேட்டிக்காக தூக்கிடும். நம்ம வந்து ஈஸியாக கிளாத்தையும் வந்து வெளியே எடுத்துக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து அந்த துணியை டேர்ன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரினா ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நார்மல் மிஷினில் நம்ம பின்னாடி இருக்கிற அந்த இதை தூக்கி விட்டுட்டு தான் நம்ம வந்து கிளாத்தே வெளியில் எடுக்கணும், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பெடல் இருக்குது. பெடல் நார்மலாக வந்து இதில் நார்மலாக நம்ம ஒரு மோட்ரு பெடல் மிஷினுக்கு வந்து மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணுறதை விட இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. பெடல் வந்து நம்ம ஒரு ஃபூட் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம தாராளமாக வந்து ஒரு ஃபூட் வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த சின்ன மிஷினில் நம்ம வந்து மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம ஒரு கால் அளவுக்கு கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். இது வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால இந்த கால் வலி வர்றது அதெல்லாம் வந்து கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. நான் வந்து அந்த அந்த மிஷின் ரொம்ப வருஷமாக வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கு மாதிரி வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம மிஷின் ஏதாச்சும் நம்ம க்ளீன் பண்ணணும், ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஸ்டிக்கில் வந்து நம்ம அந்த மிஷினை அப்படியே தூக்கி நம்ம சாத்தி வச்சோன்னா அது வாட்டில் நல்லா க்ரிப்பாக இருந்துக்கும். மிஷினில் வந்து ஆயில் மாற்றும் போதும் அடுத்து ஏதாச்சும் நமக்கு வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு அதை சரி பண்ணும் போதும் நம்ம கட்டாயம் வந்து பவரை வந்து ஆஃப் பண்ணிக்கிறணும். நம்ம மெயின் சுவிட்சையும் ஆஃப் பண்ணிடணும், எங்கேயும் நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து கலட்டுறது அந்த மாதிரினா நம்ம வேலை பார்க்கணும். இப்போ வந்து இதை எப்படி வந்து தனியாக கலட்டி அந்த ஸ்டாண்டில் பின்னாடி இருக்குல்ல அந்த ஹோல்டரில் எப்படி வந்து சாத்தி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்படி லைட்டாக அந்த இது பிடிச்சிட்டு இப்படி திருப்பினா போதும், கரெக்டாக மிஷின் போயிட்டு அந்த குச்சி மாதிரி இருந்ததில் அதில் கரெக்டாக வந்து சாத்தி நின்றுக்கும். நமக்கு வந்து கீழே விழுந்துருமோ அப்படின்னா பயப்பட தேவையில்லை. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வந்து நூல் பஞ்சு மாதிரி அடைச்சிருக்குன்னு. நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நான் க்ளீன் பண்ண தான் செய்கிறேன். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி நூலெல்லாம் இருக்கும். இதை அடிக்கடி நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டே இருந்தால் தான் நமக்கு தையலும் நல்லா விழும், நூலும் வந்து அடிக்கடி கட்டாகிற பிரச்சனை எதுவுமே வராது. ஒரு கிளாத் வச்சுட்டு இதை ஃபுல்லாக வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து மிஷினும் வந்து நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். நூல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆயில் சைடு எதுவுமே போகாது. ஃபுல்லாகவே வந்து ஆயில் இந்த நூல் ஃபுல்லாகவே இந்த இடத்துல தான் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், நம்ம இப்படி நூல் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணும் போதும் இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து நூல் கலெக்ட் ஆயிரும். எவ்வளோ நூல் வந்து அதில் இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு மாதிரி நம்ம நூல் தைக்கும் போது அந்த பஞ்சு மாதிரி தான் அந்த நூல் ஃபுல்லாகவே வந்து இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த இடமே வந்து நீட்டாக இருக்கும். இது வந்து நூல் ஃபுல்லாக நம்ம அந்த ஆயில் சைடு போகாததுனால நமக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸியாக தான் இருக்கும். இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நான் அரை லிட்டர் ஆயில் வந்து இப்போ தான் ஊற்றுனேன். அதுக்குள்ளேயுமே வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமே அந்த ஆயிலோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இதில் வந்து ஹை லோ அப்படின்னு ரெண்டு இருக்குது. நம்ம வந்து ஹையில் ஊற்றாட்டா கூட அந்த லோக்கு கீழே வந்து போகாமல் வந்து பார்த்துக்கணும். இதுக்கு ஆயில் நம்ம வந்து நார்மல் மிஷினுக்கு மாதிரி ஆயில் அப்பப்போ ஊற்றிக்கணும் அப்படின்னு தேவை கிடையாது. இந்த மாதிரி நூல் வந்து அதில் இருக்குது. அந்த நூல் மூலமாக அந்த பார்ட்ஸுக்கு ஃபுல்லாக வந்து ஆயிலோட சர்க்குலேஷன் வந்து நல்லா போயிடும். அதனால் நம்ம தனியாக வந்து ஆயில் எடுத்து ஊற்றணும் அப்படிங்கிற தேவையும் இல்லை. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். மிஷினை இந்த மாதிரி வந்து நம்ம திரும்பியுமே பழையபடிக்கு வந்து வச்சாச்சு. இது போக இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம பாபின், அந்த ஊசி இதெல்லாம் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அப்பப்போ யூஸ் பண்ணுற அந்த பாபின் இதெல்லாம் வந்து இந்த இடத்துல போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா மிஷினுக்கு மாதிரி ஒரு ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. நான் பாபின் போடுறதுக்கு, அப்புறம் வந்து இந்த சிஸ்ஸரு, அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு மட்டும்தான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். மற்றபடி நூல் எதுவுமே இதில் போட்டு வச்சுக்க மாட்டேன். அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த மிஷினை பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதோட விலை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கும் போது டியூவில் வாங்கினேன். அப்போ வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து வந்திருந்தது. இதே நம்ம ரெடி கேஷாக வாங்கினோம் அப்படின்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் தான் வரும். நீங்கள் யாராவது வந்து வாங்குறதா இருந்தால் இந்த மிஷின் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பிகினர் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பழகிட்டே இருக்கும் போது உங்களுக்கு இந்த மிஷின் வந்து ஈஸியாக பழகிடும். அண்ட் ஸ்டிச்சஸ்மே வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லோருக்குமே thanks. Thanks for வாட்சிங்.